புராண கட்டுக்கதைகளில் வருகின்ற மாணிக்கவாசகர் கதாபாத்திரம் பூணூல் மற்றும் நெற்றியில் பட்டை போட்டிருக்கின்ற சிலைகளை நாம் பார்க்கலாம். இதேபோல் கர்ம சித்தரான சுத்ததேகி தில்லை நடராஜருடைய சிலைகளிலும் அவர் பூணூல் அணிந்து இருப்பதை நாம் பார்க்கலாம். சரி, இந்த பூணூல் அணிவது, நெற்றியில் பட்டை போட்டுக்கொள்வது இவையெல்லாம் சைவ சமயத்திற்கு உட்பட்ட ஆச்சாரங்களாகும். vallalar காலத்தில் வாழ்ந்த சிவாச்சாரியார் என்பவர் ஐயனார் கோயில் பூசாரி ஆவார். இவர் vallalarஇடம் வரும்போதுதான் சமய ஆச்சாரங்களை விட்டுவிடுகிறேன் என்று கூறி பூணூலை அவிழ்த்து விடுகிறார். இதன் மூலம் vallalar சுத்த சன்மார்க்கத்திற்கு முக்கிய தடைகளாகிய சமய ஆச்சார விஷயத்தில் எவ்வளவு கண்டிப்பாக இருந்திருப்பார் என்று தெரிகிறது. சாதி மதம் சமயமெல்லாம் பொய் என்றும் ஆச்சாரங்கள் எல்லாம் பொய் என்று கூறிய vallalarஇன் உவமை படத்திற்கு மாட்டுச் சாணத்தாலான பட்டையை இடுவதும் அவர் வசித்த சித்தி வளாகத்தில் இன்னும் மாட்டுச் சாணத்தை சுட்டு வழங்கி வருவது மிகவும் வருத்தமளிக்கும் அவல நிலையாக உள்ளது. இனிமேலாவது vallalarஇன் வார்த்தைக்கு எதிராக செயல்படாமல் அவர் கூறியது போல் சுத்த சன்மார்க்கத்திற்கு முக்கிய தடைகளாகிய சமய மதம் மார்க்கங்களை பற்றத கைவிட்டு சுத்த சன்மார்க்கத்திற்கு உரியவர்களாக இருங்கள்.